பாப்பா, அந்த முனிசாமி ரெண்டு இட்லி வையே.
மாமா, வச்சுட்டான், வந்துட்டான்,
வா. அந்த நடுவுல இருக்கானே அவனுக்கு இந்த டீ குடு.
கொடுத்துட்டான், வந்துட்டான்.
வா.
என்னங்க இது, சின்ன கருப்பன் சொன்னா பாப்பா எந்த வேலையும் செய்யும் போல இருக்கு.
ஆமா
ஆமாப்பா, என் பொண்ணு சின்ன கருப்பன் நில்லுன்னா நிக்கும், உட்காருன்னா உட்காரும், எழுந்துருன்னா எழுந்திருக்கும். அவ்வளவு ஏன், ஆக எந்த வேலை சொன்னாலும் அவன் சொன்னா தான் செய்யும்.
பாப்பா கொடுத்த டீ தேவாமிர்தமா இருக்கு.
குடிக்கிறது கடனுக்கு இதுல வர்ணிப்பு வரையா? போடா. யோ, நீ வாயா, ஒரு கை குறையுது.
காசு இல்ல மாமா.
ஏப்பா நீயாவது வாப்பா, ஒரு கை குறையுது.
என்கிட்ட தான் நீ கடன் சொல்லுவிய மாமா.
என்னடா வர்ற பய போற பயலெல்லாம் மாமாங்கிறீங்க? மாமா பொண்ணை பெத்தவெல்லாம் ஒரு நாளைக்கு மாமா தான் தீரணும்.
எனது அருமை பாப்பா தேநீர் விடுதியின் அதிபர் சின்ன கருப்பன் அவர்களே, அவரது மாமா நொல்லக்கண் அவர்களே, பாப்பா அவர்களே, இங்கே இட்லியை புட்டு தொட்டு சாப்பிட்டுக் கொண்டிருப்பவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்கள்.
டேய் டேய், உனக்கு என்ன வேணும்?
வணக்கம். எனக்கு ஒரு சிறப்பு தேநீரும் என் சகாக்களுக்கு சுமாரான தேநீரும் வேண்டும்.
பாப்பா, உன் கை நாள் நேத்து ஒரு டீ போட்டியே, அது இங்க இருக்கு.
மாமா, அதோ
குடுறா, இந்தா இத அவனை காட்டு.
ஆ தாய்க்குலமே!
ஐயோ மாமா காலை பிடிக்கிறாரு.
யோ சாயா, என்னையா திடீர்னு கால்ல விழுந்துட்டான்?
இவரே ஒரு பழைய மந்திரி. தாய் குலத்தை பார்த்தா காலில் விழுந்துருவார்.
எதுக்கு கொலுச கழட்டுறதுக்கா?
காலிலேந்து ஆரம்பிப்பாரு மரியாதைய.
ஆஹா. யோ, எப்ப எந்திரிப்பான்?
ஒரு நாள் அவங்க
அவனை தூக்கிட்டு போவையா?
விடு விடு விடியா.
தூக்குயா, தூக்குங்கடா. தூக்கு.
ஐயோ
அவனை அந்த பக்கம் போட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் ஏன் கூட வாங்க, ரெண்டு வெட்டு வெட்டிக்கலாம்.
இவன் ஊரை மட்டும் இல்ல நாட்டையே கெடுத்துருவான். பாப்பா பாப்பா பாப்பா.
ஏயா, இது என்ன கோட்டா? மூணு தடவை கூப்பிடுற, என்னையா அவன?
டீ கடையில டீ தான் கேட்பாங்க, பின்ன என்ன பிராண்டியா கேட்பாங்க? பாப்பா.
ஆ ஆ மாமா என்ன கேட்டாரு பாத்தீங்களா?
கேட்டேன் கேட்டேன், அவனுக்கு இருக்கு. தூ, இந்த கூட.
ஐயா
பாவம் நீ டீ கடையில வேலை செஞ்சு வேலை செஞ்சு கையே இப்படி வெந்து போயிருக்குதே, காலு எப்படி வெந்து போயிருக்கும். இத பாரு, நீ மட்டும் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, உன்னை நான் ஜம்முன்னு வச்சுக்கிறேன். பாப்பா பாப்பா.
ஐயா மாமா கையை பிடிச்சு இழுக்கிறான் பாருங்க மாமா.
ஏய் ரப்பர் வாயா, எந்திரா. என்னடா கேட்ட?
என்ன கேட்டனா? வீடு காலியா இருந்தா ஒருத்தன் குடி இருக்க வரத்தான் வருவான். பாப்பா கழுத்து காலியா இருக்குது, நான் தாலி கட்டலாம்னு வந்திருக்கேன்.
ஏண்டா நான் கட்டிக்க போற பொண்ணு என்ன தைரியம் கப்பாடா?
என்னது, நீ இந்த பாப்பாவை கட்டிக்க போறியா?
ஆமாண்டா.
என்னடா சிரிக்க?
என்ன டாவா?
ஆமாண்டா.
யார பார்த்து டாங்கிற?
உன்னதாண்டா.
சரி போறேன், ஆனா மறுபடியும் வருவேன்.
போடா. தாலியோட இருப்பா.
யாரு?
இவதான்.
பாப்போம்.
பாப்போம். போடா.
கத்தாதடா, காது டமார கிழிஞ்சிட போகுது.
ஏய், செவத்தை அடிச்சிடாத.
பாத்தீங்களா மாமா, வர்றவன் போறவன் எல்லாம் கைய பிடிச்சு இழுத்து தாலி கட்டுறேன்னு சொல்றான்.
கவலையப்படாத, உனக்காக காட்டை வித்தேன், ஆட்டை வித்தேன், மாட்டை வித்தேன். இப்ப இருக்கிற பத்து வீட்டையும் வித்துட்டு வந்துடுறேன். கடையை பத்திரமா பாத்துக்க. இப்ப மங்கா தாடி கடை இடம் வச்சிருவான். தாலியோட வரேன்.
உன்னால நான் சந்தோஷமா இருக்க மாதிரி இந்த ஊரும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணுமா? மெத்து மெத்துன்னு என்ன சுகமா இருக்கு. இந்த சுகம் தெரிஞ்சிட்டால் தான் ஏறினாலும் இறங்க மாட்டானா? இதுல ஏறி பார்ப்போம். அடாடாடா, இது அதை விட சுகமா இருக்குதே. என்ன அற்ப சுகம். முதலாளி வர வரைக்கும் தான். முதலாளி வர வரைக்கும் நீட்டுவோம்.
டேய் அனாத கழுத, ஏன் முன்னாடியே நாற்காலியில உட்கார அளவுக்கு வந்துட்டியா நீ?
யோ அடிதடி, ரெண்டு கால் மனுஷன் உட்காரத்துக்காக தான் நாலு கால் வச்சு செஞ்சிருக்கான் நாக்காளி. மூணு கால்ல ஒண்ணு இருக்கு, அது பேர் முக்காலி. இதுக்கு மேல பேசினா நீ காலி.
டேய் என்னடா எதிர்த்து பேசுற?
பெரியவர் இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் அசைக்க முடியாது.
ஐர மீனுக்கு விலாங்கு சேட்டைய போட்டனா.
டேய் முத்துக்கருப்பா நிறுத்து. அடங்குறவன் நிமிந்தா அடிக்கிற கைக்கு தாண்டா ஆபத்து. என்ன இப்படி எல்லாம் அசிங்கம் பண்ற?
நாற்காலில உட்கார மச்சான்.
டேய் நாய நாய் கூட தான் நாக்கால உட்காருது, இவ உட்கார்ந்தா என்ன?
மச்சான் கூலிக்கார பயலுக்கெல்லாம் ரொம்ப செல்ல குடுக்குறீங்க.
கூலிக்கார பையன் வேலை செஞ்சாதான் நம்ம மாதிரி குபேர ஸ்டாண்டர்டு அப்படியே நிலைச்சு நிற்கும்.
இருங்க நான் அக்காட்ட சொல்றேன்.
ஆ, உங்க அக்கா பெரிய அறிஞர், நல்ல தீர்ப்பு சொல்லுவா.
போய் உங்க அக்கா கூப்பிடு.
ஒண்ட வந்த நாயின்னு ஒதுங்கறதுக்கு இடம் கொடுக்கலாம். இப்படி உள்ள கொண்டாந்து உட்கார வச்சு வெஞ்சாமரம் வீசக்கூடாது.
இப்போ ஆ என்னடி நடந்து போச்சு?
அது சரிங்க, இப்படியே இந்த கோமாளிக்கு பறிஞ்சு பேசிக்கிட்டே இருங்க. இது எங்க கொண்டு போய் விட போதோ?
போ போ தெரியும்.
விடுறா சின்ன பாண்டி, நாளைக்கு செண்பகம் மெட்ராஸ்ல இருந்து வர்றான். நம்ம கார் ரிப்பேரா இருக்கு, வண்டியை கட்டிட்டு போய் கூட்டு வா.
பெரிய தனக்காரு நெல்லரிக்க போக சொல்லிக்கிற.
பண்ணையார் சொன்னதான் முக்கியம்னு அந்த வெண்ணைகிட்ட போய் சொல்லு. போடா.
என்ன
அப்படியே சொல்லிக்கிட்டு போ, வெண்ண பண்ணைன்னு.
ஏக்கா செண்பகத்தை போய் நான் கூட்டு வரட்டுமா?
ஏய் முத்துக்கருப்பு, நம்ம குதிரில இருக்கிற நெல்லு அடுத்த வீட்டு ஒலையில சோறாயிடுமா? இன்னைக்கு சீமச்சாமி இருபத்தையாயிரம் ரூபாய் ஏழை சீட்டு எடுக்கிறான். அவன் கழுத்து மேல கைய வச்சு அங்கே பணத்தை வாங்கிடு.
அது இல்லக்கா, செண்பகத்தை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
அவ ஊர்ல இருந்து வந்ததும் நீங்க ரெண்டு பேரும் தானே விடிய விடிய பேசிக்கிட்டு இருக்க போறீங்க.
ஏய், பியூட்டிஃபுல் வில்லேஜ் டி, சூப்பரா இருக்கு.
ரசிச்சது போதுண்டி, வரவேற்பு பலமா இருக்குன்னு பார்த்தா ஒண்ணுமே காணோம்.
ஏய், காண்டஸா இருக்க மாருதி தௌசண்ட் இருக்குன்னு எல்லாம் டூப் தானா? ஏய், எல்லாம் ரியலடி.
எல்லாம் தான் இருக்கு. ஆனா ஏன் அனுப்பலன்னு தான் புரியல.
செண்பகம், எப்பமா வந்த?
இப்பதான் வந்த வாத்தியாரையா, மம்மி கார் அனுப்புறேன்னு சொன்னாங்க, ஏன் அனுப்பலன்னு தெரியல.
அட நீ ஒண்ணுமா, உங்க அம்மா ஊர் மதிக்கதாமா கார் வச்சிருக்கு, பெட்ரோல் செலவாகும்னு வைக்கல போத்தி வீட்டுக்கு பின்னாலதான் நிறுத்தி வச்சிருக்கு. சின்ன பாண்டி உன்னை கூப்பிடுன்னு மாட்டு வண்டி கட்டிட்டு வந்தானே, அதோ பார் தூங்கிட்டு இருக்கான்.
தூங்கிட்டு இருக்கானா? இதோ வரேன். பையன் யாரு?
பையனா இவன்? பையன் இல்ல, கல்யாணம் பண்ற வயசு.
பொண்ணு பார்த்தாச்சா?
அதுக்குதான் போயிட்டு இருக்கேன் பொண்ணு பாக்கிறதுக்கு. பாத்துக்கடா.
ஐயோ, உன் சொல்ல நிறுத்துடி, இது வில்லேஜ். வாடி போலாம்.
ஹாய் அப்பு டார்லிங்.
வாடினா.
டேய் சின்ன பாண்டி, எந்திரிடா.
ஏமா இந்த கோலத்துல வந்து நிக்கிறியே, சின்ன பையன் நான் பயந்துட மாட்டேன்.
ஸ்டூபிட்.
ஆமா, பிறக்கிறது தமிழனுக்கு, பேசுறதெல்லாம் இங்கிலீஷ். ஏமா ஒரு ஆம்பளை கூட பார்க்காம என்ன டேபட்டு கூப்பிடுறியே, இதே வேற யாரா கூப்பிட்டு இருந்தாங்க?
போடா வேலைக்கார நாயே.
பொடியும் உங்க முதலாளி நாயே.
யூ
யூவாது பூவாது, முதல்ல மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க பழகி.
என்ன?
ஏய், பதிலுக்கு நானும் கையை வச்சிருவேன். ஏய்
சின்ன பாண்டி, அது பண்ணையார் பொண்ணுப்பா, கொஞ்சம் பொறுத்துக்க.
பண்ணையார் பொண்ணா இருந்தா முன்னாடி ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு, எல்லாருக்கும் இருக்க மாதிரி தான் இருக்குது.
அது பண்ணையாருக்கு தெரிஞ்சா ஒன்னதானே கோச்சுக்குவாரு, சின்ன பொண்ணு தானே, மன்னிச்சுக்க.
தூக்குடா போட்டிய.
கண்ட்ரி ப்ரூட். இரு, எங்க மம்மி கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்ற பாரு.
சின்ன பாண்டி, ஒரு பாட்டு ஒண்ணு பாடு, கேட்டுட்டு வருவோம். இந்த வெயிலுக்கு எண்ணெய் குடிச்ச மாதிரி இருக்கும்ல.
ஆமா, பெரிய ஜேசுதாஸ் பாடி கிழிச்சிட போறாரு.
ஜேசுதாசா சின்னப்பதாசான்னு பாட்டை கேட்ட பிறகு சொல்லுங்கம்மா.
பொள்ளாச்சி வண்டி மேல போறவளே பொன்மையில, போறவளே பொன்மையில, பொள்ளாச்சி வண்டி மேல போறவளே பொன்மையில, போறவளே பொன்மையில, சேலக்கட்டா சின்ன புள்ள, ஏழு எட்டு பெத்த புள்ள, ஊரறிஞ்ச பொட்ட புள்ள, யாரு அது சொல்லு புள்ள.
சேலையில என்ன மாதிரி கவுன் போட்ட புள்ள.
அதுதான் இல்ல, சேலக்கட்டா அந்த புள்ள கேட்டு கடி சின்ன புள்ள, மாமரத்து கிளி புள்ள, ராமர் மேய்க்கும் அணி புள்ள.
ஆடுற சிவன் கூட இருக்கும், நஞ்சு இருக்கும், தோடு உரிக்கும் பாரம்மா, நல்லா கேளம்மா. பாலுடன் அது பக்கம் இருக்கும், வெற்றிலை வைத்து பூஜை செய்வோம் நாமம்மா. என்ன கூறம்மா?
எஸ் கரெக்ட். நல்ல பாம்பு தானே? சொல்லு.
அதுதான் இல்ல, தோலை ஊரிக்கும் கூடல் நெஞ்சிருக்கும் பாரம்மா, பாலோடு பக்கம் இருப்பது வாழைப்பழம் தானம்மா. இன்னும் பதிலேதும் இல்லாத கதை ரொம்ப உண்டம்மா. வாழ்க்கை ஒரு வீடு கதம்மா, நம் கேள்விக்கு வருகிற பதில் ரெண்டம்மா. பொள்ளாச்சி வண்டி மேல போறவளே உண்மையில, போறவளே உண்மையில, பொள்ளாச்சி வண்டி மேல போறவளே உண்மையில, போறவளே உண்மையில. ஓ ஓ.